Madha TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய இறை சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்கின்ற பகுதி வயலில் தோன்றிய களைகளை பற்றிய ஒரு உவமை. நல்ல வயலில் நல்ல விதைகள் விதைக்கப்படுகின்றன, ஆனால் களைகளும் தோன்றுகின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த உவமையை இயேசு தம் சீடர்களுக்கு மிக அழகாக விளக்குகின்றார். குறிப்பாக நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன் என்றும், வயல் இவ்வுலகம் மற்றும் நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள், கடைசியாக களைகள் தீயோனை சேர்ந்தவைகள் என்றும், அதை விதைக்கும் பகைவன் அலகை, மேலும் அறுவடை உலகின் முடிவு, மேலும் அறுவடை செய்வோர் வானதூதர் என்று இயேசு தெல்ல தெளிவாக விளக்குகின்றார். ஆமன்பர்களே, இறைவன் இந்த உலகத்தை படைத்து அனைத்தையும் நல்லதென கண்டார் என்று தொடக்க நூல் 1:31 நாம் வாசிக்கின்றோம். ஆனால் தீமையானது அலகையின் செயல்பாடுகளால் உருவாகிறது என்றும் ஆண்டவர் இயேசு கூறுகின்றார் யோவான் நற்செய்தி 16:11. மேலும் இந்த உலகமானது தீயோனின் பிடியில் இருக்கிறது என்று 2 தெசலோனிக்கர் 2:7 புனித பவுலடியார் மிக அழகாக கூறுகின்றார். ஆமன்பர்களே, இந்த உலகில் நல்ல மனிதர்களும் இருக்கின்றார்கள், தீய மனிதர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு தீயவர்களும் மனமாறி இறையரசை சொந்தமாக்கிக் கொள்ள அழைப்பு விடுக்கின்றார். மேலுமாக நாமும் இறையாட்சியின் மக்களாக தீமையை வெறுத்து நன்மையை செய்து இறுதி நாளில் இறையாட்சியை கொடையாக பெற்றுக்கொள்ள முன்வர ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். மேலும் இறைவனுடைய பார்வைகள் களைகள் அழிக்கப்பட வேண்டும் என்பதை விட கோதுமை பயிர்கள் பாதிக்கப்படாமல் முழுமை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றார் இறைவன். ஆம் அன்பர்களே, இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து கொண்ட மக்களாக நம்முடைய சீடத்துவ வாழ்க்கையிலே நல்ல செயல்களில் ஈடுபட்டு நல்லவற்றையே நாடவும் தீயவைகளில் நாட்டம் செலுத்தாமல் இருக்கவும் முன்வர மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். மேலும் கடவுள் பொறுமையுள்ளவர், இரக்கம் நிறைந்தவர், ஆனால் தீமையை பாவத்தை வெறுக்கின்றார் என்பதை தான் தெல்ல தெளிவாக நற்செய்தியாளர் இந்த வாசக பகுதியின் வழியாக நமக்கு அறிவுறுத்துகிறார். பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் திருவுளம் கொண்டிருக்கின்றார். எனவே இறை வார்த்தை மட்டும் கேட்கின்ற மக்களாக இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்டு கொள்கின்ற இந்த களைகளை களைக்க ஆண்டவர் இயேசுவிடம் உதவி கேட்போம். இந்த நற்செய்தி பகுதியின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு விண்ணரசின் தன்மைகளை நமக்கு சிறப்பாக எடுத்துரைக்கின்றார். குறிப்பாக விண்ணரசின் மக்கள் யார் என்று கேட்டால், இறையாட்சியின் மக்கள் தீமையை வெறுக்கின்றவர்களாகவும் நன்மையை செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று இந்த நற்செய்தி பகுதியின் வழியாக ஆண்டவர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன விதைகளை நாம் உள்வாங்குகின்றோம், என்ன விதைகள் விதைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை எப்போதுமே நன்மைக்கும் தீமைக்கும் உண்டான ஒரு போராட்ட களமாக மாறுகின்றது. ஆனால் இந்த போராட்டத்தில் இறைவனுடைய அருள் வாக்கு என்றுமே நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது. எனவே தான் இறைவனுடைய பார்வையில் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் அது கண்டிப்பாக பலனளிக்கும். அதிலும் குறிப்பாக நம்முடைய கிறிஸ்துவ சீடத்துவ வாழ்க்கையிலே நல்ல செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும். குறிப்பாக இறைவனுடைய திட்டத்திற்கு ஏற்றாற் போல எந்த இந்த நல்ல செயல்களை என்னால் புரிய முடியும் என்பதை நாம் அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றும் நாம் முன்வரக்கூடிய மக்களாக மாற வேண்டும். ஏனென்றால் இறைவனுடைய பொறுமை, இறைவனுடைய இரக்கம் நாம் நம்முடைய பாவ நிலைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவருக்கு உண்மையான சீடர்களாக திகழ்வது மட்டுமே. ஆனால் இந்த ஒரு போராட்டத்தில் இறைவனுடைய அருள் என்றைக்குமே நம்மோடு இருக்கின்றது என்பதையும் பவுலடியார் மிக தெள்ள தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். பாவிகள் மனம் திரும்புவது என்பது இறைவனுடைய கிருபை. ஆனால் அந்த கிருபை யாரெல்லாம் இறைவனை நோக்கி பயணம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே உகந்ததாக இருக்கின்றது. ஆம் அன்பர்களே, இந்த வயலில் தோன்றிய களைகள் பற்றி அந்த உவமையை தியானிக்கின்ற பொழுது நாமும் நல்ல பயிர்களிடையே தீமையான ஒரு விதைகளும் எப்போதைக்கும் விதைக்கப்படும் என்பதை நாம் புரிந்து கொண்டு இறைவனுடைய அருளை நாடி இந்த களைகளெல்லாம் களைத்து ஆண்டவருக்கு உகந்த சீடர்களாக வாழ முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.